வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை. சில நேரங்களில் இந்த டேட் அண்ட் டைமை மாறி சொல்றேன், ஓரியன்டேஷன் பிரச்சனை இருக்காண்டு வேற கமெண்ட் பண்றாங்க. இல்லை, ஆனால் இந்த டேட் அண்ட் டைம் மாறுறதுக்குரிய காரணம் வந்து இந்த வழக்குகள் மாறி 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 அங்கேயும் இங்கேயும் தெரியுறதால. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் சில முக்கியமான விடயங்களை பார்க்க போறோம். இந்த வழக்குகள் இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியும் எனக்கு எத்தனை வழக்கு வந்த, 29 வழக்கு மொத்தமாக இந்த அரசியலுக்கு வந்த பிறகு. அதற்கு முதல் அரசியலுக்கு வாரத்துக்கு முதல் எனக்கு இருந்த வழக்கு அல்லது நான் போட்ட வழக்கு வந்து ஒன்றே ஒன்றுதான். ஒரு டிராஃபிக் வழக்கு ஒன்று இருந்தது. ஆனால் அதை விட நான் போட்ட ஒரு வழக்கு ஒன்றை போட்டு வச்சிருந்தேன் நான் காணி பிரச்சனை காரணமாக என்னுடைய காணியை உடைச்சது தொடர்பாக மல்லா நீதவான் நீதிமன்றத்தில். ஸோ அந்த வழக்கை தவிர வாழ்க்கையில நான் நீதிமன்றம் ஏறி இறங்கியது கிடையாது. ஆனால் அண்மைய தினங்கள்ல இந்த ஒன்றரை வருடமாக வழக்கு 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 வழக்கு, ஒரு மாதத்துல குறைஞ்சது 5 அல்லது 6 தவணையாளாவது வரும். தவணை தள்ளி போட்டு தவணை தள்ளி போட்டு வழக்கு போட்டவர்கள் வருவதில்லை, அல்லது வந்து இந்த வழக்கு நடத்துகின்ற போலீசார் வருவதில்லை. ஸோ இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் 29ஆம் தேதி என் மீது மதிப்புக்குரிய வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் போட்ட வழக்கும், அதே நேரம் மதிப்புக்குரிய வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்திக்கு எதிராக நானும் கௌசல்யா நரேந்திரன் போட்ட வழக்கும், அதே நேரம் முதல்ல அவர் போட்ட வழக்கிலே வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஐயா போட்ட வழக்கிலே எனக்கு எதிராக கௌசல்யா நரேந்திரனுக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்திலே அழைப்பிற்காக எடுக்கப்பட்டது. அதன் போது நான் மற்றும் கௌசல்யா நரேந்திரன் சட்டத்தரணி, அதே நேரம் எனக்கு சட்டத்தரணியாக வழமையாக முல்லைத்தீவிலிருந்து சட்டத்தரணி தனஞ்சயன் அவர்கள் வருகிறவர். ஆனால் இப்போது அந்த கோலிங் டேட்ஸ் என்றபடியால் முல்லைத்தீவிலிருந்து பயணம் செய்வது கஷ்டம் என்ற காரணத்தால அதே நேரம் சட்டத்தரணி கௌதமன் அவர்கள் எங்களுக்காக இன்றைய தினம் முன்னிலையாகி இருந்தார். அதே நேரம் இதிலே ஒரு கவுண்டர் வழக்கு, ஒரு வழக்கு மீது எதிராக இன்னொரு வழக்கு போடப்பட்டிருந்தது. இரண்டு நபர்கள் பிரச்சனைப்பட்டார்கள், இரண்டு பேருமே எதிரெதிராக போடப்பட்ட வழக்கு. இதிலே என் மீதும் கௌசல்யா நரேந்திரன் மீதும் போடப்பட்ட வழக்குகள், போலீசாரால் போடப்பட்ட வழக்குகள், மதிப்புக்குரிய வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் எங்களுக்கு எதிராக கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் ராஜகாரிய பாதகிரிம அல்லது வந்து 486 அல்லது 386 நினைக்கிறேன் செக்ஷன், அதன் கீழே எங்களுடைய அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய வேலையை தடை செய்தல் என்ற அடிப்படையில் போலீசார் பதிவு செய்திருந்தவர்கள் வழக்கு. அந்த வழக்கு இப்போது கிட்டத்தட்ட ஒரு வருடமாக கோலிங்கிலேயே இழுபட்டு கொண்டிருக்கிறது.
ஏனென்றால் இந்த வழக்குகள் இரண்டுமே அரசாங்கத்தினுடைய முக்கியமான இரண்டு அதிகாரிகளுக்கு எதிராக ஒருவருக்கு ஒருவர் போட்டுக்கொண்ட வழக்கு. ஸோ இந்த வழக்குக்கு வந்து இந்த வழக்கை எந்த செக்ஷனில் போடுவது என்பது தொடர்பாக போலீசார் வந்து அட்டர்னி ஜெனரல் என்று சொல்லுவார்கள், அல்லது அரசாங்கத்தினுடைய சட்டத்தரணி, தலைமை சட்டத்தரணிக்கு அதை அனுப்பி அவருடைய அட்வைஸ் எடுத்துக்கொண்டு தான் அந்த வழக்குகளை போடுவார்கள். இதே நேரத்திலே எனக்கு எதிராகவும் சட்டத்தரணி அல்லது என்னுடைய செக்ரட்டரி, பாராளுமன்ற செக்ரட்டரி, என்னுடைய லீகல் செக்ரட்டரி தங்கை சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கு எதிராகவும் போடப்பட்ட வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எங்களை போலீசார் வந்து எங்கள் இருவரையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து எங்களை கைது செய்து அதன் பிறகு போலீஸ் பிணையிலே விடுவித்திருந்தார்கள். அதே நேரத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் செய்த முறைப்பாட்டை இன்று ஒரு வருடமாக போலீசார் அவருடைய பெயரை கூட குற்றவாளியினுடைய என்று சொல்லப்படுகின்ற அல்லது குற்றவாளியா அல்லது குற்றஞ்சாட்டப்படுகின்ற அவருடைய பெயரை கூட நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கவில்லை. அதாவது வந்து யாருக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு என்று கூட பி ரிப்போர்ட்டை போட்டிருக்கிறார்கள், பேர் இல்லாமல். ஸோ இது தொடர்பாக மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் இன்று போலீசாரிடம் வினாவிய போது ஏன் பாரபட்சம் என்று நீதிபதி அவர்கள் கேட்டார். இருவர் பிரச்சனைப்பட்டு ஒருவருக்கொருவர் எதிராக வழக்கு போட்டிருக்கிறார்கள். ஒருவர் போட்ட வழக்குக்கு குற்றவாளி என்று சொல்லி நீங்கள் கைது செய்து பிணையில் விடுவித்திருக்கிறீர்கள். ஆனால் அதே நபர் தன்னுடைய பாராளுமன்ற கடமைகளையும் அதே நேரத்தில் நான் என்னுடைய எங்கள் ரெண்டு பேரையும் குற்றமுறையில் அச்சுறுத்தியதாக சொன்ன வழக்கை ஏன் இதுவரைக்கும் பெயரிடப்படவில்லை என்று கேட்டபோது நீதிமன்றத்திலே போலீசாருக்கு பதில் இருக்கவில்லை. ஆகவே மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் அவர்களை இன்னொரு தவணை கொடுத்திருக்கிறார். 4ஆம் மாதம் நினைக்கிறேன், 29ஆம் தேதி நினைக்கிறேன். அடுத்த தவணைக்கு நீங்கள் அந்த சம்பந்தப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்டவரை வந்து பெயரை குறிப்பிட்டு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த விடயங்கள் ஒன்று. அதே நேரம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே என்னென்றால் எனக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் தற்போது நிலுவையில் இருப்பது ஐந்தே ஐந்து வழக்குகள் தான். 9ஓ 11 வழக்குகள் எனக்கு எதிராக போடப்பட்டு அவற்றிலே பெருமளவான வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஒரு சில வழக்குகள் போடப்பட்ட வைத்தியர்களாலேயே எடுக்கப்பட்டது. ஒரு சில வழக்குகள் போடப்பட்ட வைத்தியர்கள் வந்து வெளிநாடு போயிருக்கிறார்கள். ஆகவே மதிப்புக்குரிய நீதிபதி அதை விசாரித்து அதிலே இப்போது ட்ரையல் போய் கொண்டிருக்கிறது. அதாவது வந்து அதிலே குறுக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு போட்டவர்களுடைய குறுக்கு விசாரணைகள் நடந்திருக்கிறது. இனி அடுத்தடுத்த தவணைகளிலே குற்றஞ்சாட்டப்பட்ட என் மீதான குறுக்கு விசாரணைகள் இவற்றிலே நடைபெறும். ஸோ இது ரெண்டு. இப்போ நான் கனகாலமாக என்னுடைய வழக்குகள் 27 என்று சொல்லி 27, 25, 29, 19 என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனால் வழக்குகளுக்கு இவர் போறாரா, வழக்குகளிலே என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக பொதுமக்கள் எனக்கு நெடுக கேட்கிறார்கள். ஏனென்றால் எனக்கு இந்த வழக்கு செலவுகளுக்கு உதவி செய்வது வந்து எந்த சம்பளமுமே இல்லாமல், எந்த காசுமே இல்லாமல், எந்த லாபமும் இல்லாமல் தான் பெருமளவான வழக்குகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில வழக்குகள் உச்ச நீதிமன்றத்திலே போடப்பட்ட வழக்குகள், அவை சிங்கள சட்டத்தரணிகளால் நடத்தப்படுகிற வழக்குகள். அவைக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு மில்லியன் கணக்கான பணம் செலவாகி இருக்கிறது இந்த பாராளுமன்ற பதவி தொடர்பான போடப்பட்ட வழக்குகளிலே. அதே நேரம் யாழ்ப்பாணத்திலே நடந்த வழக்குகளுக்கு, பெருமளவான வழக்குகளுக்கு வந்து ஒரு சிறுதொகையான பணம் தான் போயிருக்கிறது. அதே நேரத்தில் இதை நான் வெளிப்படையாக இதுக்கு சொல்லுவதற்குரிய காரணம் என்னென்றால், நான் பண வழக்கிற்கென்று சொல்லி பணத்தை வேண்டி மோசடி செய்கிறேன் என்று விமர்சனம் வைக்கப்படுகின்ற போது அந்த விமர்சனத்துக்கும் அதே நேரத்தில் இந்த வழக்குகள் என்ன நிலுவையில் இருக்கிறது என்பது தொடர்பாகவும் உங்களுக்கு இன்றைய தினம் நான் சொல்ல வேண்டிய பொதுமக்களுடைய பிரதிநிதியாக பொதுமக்களிடமிருந்து என்னுடைய இந்த பொதுமக்களுக்காக நான் போராடிய வழக்குகளுக்காக அனுப்பப்படுகின்ற பணங்களுக்கு என்னால் அவற்றுக்குரிய பதிலை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவேதான் இதை நீதிமன்றத்தை பாதிக்காமல் சப்ஜுடிசரி ரூலையும் தெரிந்து கொண்டு நீதிமன்றத்திலே நடக்கின்ற விடயங்கள், எந்தெந்த வழக்குகள் எங்கே நடக்கிறது என்பது தொடர்பாக ஒரு சின்ன விளக்கம் ஒன்றை உங்களுக்கு தருவதாக நான் யோசித்து தான் இந்த வீடியோவை உங்களுக்கு வெளியிடுகிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், என்னை தொலைபேசியிலே 6 பேர் தொடர்பு கொண்டு படு தூசணங்களால் கதைத்து இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலே அந்த வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே நடந்த வழக்குகளுக்கு சமூக அளித்திருந்ததன் காரணமாக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்துக்கு போக முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்தது, அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டார்களா, அவர்களுடைய சட்டத்திறனிகள் என்ன கதைக்கிறார்கள் என்பது தொடர்பாக இன்றைய தினம் கௌசல்யா நரேந்திரன் என்னுடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள வழக்கிற்கு வந்திருந்ததன் காரணமாக எங்களால் அதில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. தெரிகின்ற போது நான் அது தொடர்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அது அவை அடுத்த வழக்குகள். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவிலே ஒரு சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். வைத்தியசாலையிலே ஒரு கொலை நடந்திருக்கிறது. மருத்துவ அசண்டையினம் என்றதுக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சர் கூட அது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகளுக்கு தாங்கள் முழு ஒத்துழைப்பையும் வழங்குவோம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் பாராளுமன்றத்திலே இப்ப நான் ஒரு உரையை ஆற்றியிருக்கிறேன், உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சிறுமி டினோஜாவினுடைய வழக்கு தொடர்பாக அங்கே நடந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டிலே அண்டர் இன்வெஸ்டிகேஷன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அந்த சிறுமியின் உடலம் கொடுக்கப்பட்டு அவர்கள் அதை புதைத்ததன் பிறகு கூட அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டிலே கோஸ் ஆஃப் டெத் என்று சொல்வார்கள், இறந்ததற்குரிய காரணம் வந்து தெரிவிக்கப்படவில்லை. ஸோ அது தொடர்பாக இன்றைய தினம் முல்லைத்தீவிலே சட்டத்தரணியை நியமித்திருக்கிறோம். கௌசல்யா நரேந்திரனுடைய சக சட்டத்தரணி ஒருவர் இன்றைய தினம் முல்லைத்தீவிலே அதற்கும் ஒரே நேரத்திலே இந்த வழக்குகள் நடந்திருக்கிறது. ஆகவேதான் இதை பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த வழக்குகளில் என்ன நடக்கிறது, இவை யார் போகிறது, யார் வாரது என்பது தொடர்பான விளக்கங்கள் என்ன இந்த வழக்குகளுக்கு நடக்கிறது என்பது தொடர்பாக தெரியாது. ஆனால் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கிறது. ஏகப்பட்ட வழக்குகள் பின்னோக்கி எடுக்கப்பட்டிருக்கிறது தொடர்பாக பொதுமக்களுக்கு ஒரு விளங்கப்படுத்தலுக்காகத்தான் இந்த வீடியோ. அதே நேரம் அந்த வழக்கிலே இன்றைய தினம் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா இல்லையா என்று பெற்றோரை கேட்பார்கள். தந்தை என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தவர், அவருடைய தாயுடன் தொடர்பில் இருக்கிறேன் நான். அதே நேரத்திலே இருவருடைய விருப்பமும் வந்து இது தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டும், நியாயமான விசாரணைகள் நடக்க வேண்டும் என்று தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை ஒரு சட்டத்தரணி மூலமாக இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்திலே நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். ஸோ அங்கே இது தொடர்பாக அவர்கள் இதை அதாவது இது தொடர்பாக என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக நான் உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை இன்னொரு வீடியோவிலே விவரமாக சொல்லுகிறேன். முல்லைத்தீவு வழக்கிலே என்ன நடந்தது என்பது தொடர்பான விவரங்களை உங்களுக்கு விளக்கமாக சொல்லுகிறேன். இதை தவிர என்னை பொறுத்த வரைக்கும் வேற வழக்குகள் வந்து தற்போது இன்றைய மாதம் இல்லை, வார மாதத்திலே 12ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் வேற வழக்குகள் இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சது 4 நீதிமன்றங்களிலேயாவது ஏற வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இந்த கருத்தையும் சொல்லிக்கொண்டு இதுக்கு மேலதிகமாகவும் உங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டும். வழக்குகள் சம்பந்தமாக அல்லாமல் பொதுப்படையாக ஒரு சில விளக்கங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். என்ன விடயம் என்றால் உங்களுக்கு நன்றாகவே தெரியும், ஒரு நீதிக்காக போராடுகின்ற ஒருவரை இந்த வழக்குகளால ஒருபோதுமே நீங்கள் அடக்க முடியாது, அல்லது வந்து பொய் வழக்குகளால யாராலையுமே ஒரு நீதிக்கான குரலை முடக்க முடியாது என்பதற்கு இந்த நீதிமன்றங்கள் தற்போது பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அரசியலிலே நம்பிக்கை என்ற ஒரு இதே இல்லை. அரசியல்வாதிகள் முழு பேரும் கள்ளர், நான் உட்பட முழு அரசியல்வாதிகளும் கள்ளர். யாருக்குமே எந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை விருத்தி செய்ய வேணும், இந்த நாடு வளர்ச்சி அடைய வேணும், தமிழீழம் வளர்ச்சி அடைய வேண்டும், தேசிய தலைவர் பிரபாகரன் கண்ட கனவுகள் எங்களுக்கு உண்மையாக வர வேண்டும் அல்லது பலிக்க வேண்டும் என்ற எந்த ஆசையும் எந்த அரசியல்வாதிக்கும் இல்லை. அந்த விடயத்தை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். அரசாங்கத்தோடு நிற்பவர்கள் அபிவிருத்தி அபிவிருத்தி என்பார்கள். அரசாங்கத்தோடு நிற்க முடியாதவர்கள் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று சொல்லுவார்கள். அண்மைய தினங்கள்ல நல்லூர் பிரதேச சபை பிரதேச ஒழுங்கமைப்பு கூட்டத்திலே பிரதேச சபை அங்கத்தவர்களோட நான் உரையாடியதை நீங்கள் தெளிவாக கேட்டிருப்பீர்கள். அவர்களுடைய தலைமைத்துவம் வேறு, அவர்கள் நிற்கின்ற இடம் வேறு. ஆனால் அவர்கள் நான் சொல்வதை கேட்கிறார்கள் என்று நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அதே நேரத்திலே சாவகச்சேரியிலே நடந்த அந்த டிசிசி மீட்டிங்கை நீங்க பார்த்திருப்பீங்கள். அங்கேயும் நான் தேவையில்லாத விடயங்களுக்கு கதைக்கவில்லை. ஒரு சில விடயங்களை தெளிவாக கதைத்திருக்கிறேன். அதை பொதுமக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும் நினைக்கிறேன். அதை முழுவதுமாக லைவ்ல விட்டிருக்கேன். அன்று என்னுடைய போன்ல வந்து சார்ஜ் இல்லை. அதே நேரத்தில் என்னுடைய பவர் பேங்கிலும் சார்ஜ் இருக்கவில்லை. ஆகவே அன்றைய தினம் டிசிசி மீட்டிங் சாவகச்சேரியிலே அரவாசியிலே போன் ஆஃப் ஆகியிருக்கிறது, மன்னிக்க வேண்டும். இதிலே நான் உங்களுக்கு என்ன சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எல்லாரும் என்னிட கேட்பார்கள், டாக்டர் நீங்கள் இவ்வளவு பயம் இல்லாம அடிபடுறீங்களே டாக்டர், உங்களுக்கு பயமா இல்லையாண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் சிறைக்கும் அனுப்பி என்னை செப்பனிட்டு எடுத்திருக்கிறார்கள். ஆகவே சிறையும் என்னை கண்டுதான் பயப்படும். எனக்கு சிறையை கண்டு எந்த பயமும் இல்லை. இனிமேல் சாவதற்கு தான் பயம் ஒன்று இருக்க வேணும். அதற்கும் நான் எனது இடுப்பிலே ஒரு ஆயுதம் ஒன்றை தாங்கியபடிதான் பயணிக்கிறேன். நான் இப்போது அடுத்ததாக பயணிக்க போறேன். உங்களுக்கு தெரியும், நான் இப்போது புது கார் ஒன்று எடுத்திருக்கிறேன் என்று தெரியும். BYD Sealion 6. எல்லாருமே கேட்பார்கள், எங்கால இவ்வளவு காசு, 253 லட்சம் எங்கால உமக்கண்டு. என்னுடைய 150 லட்சம் என்னுடைய வெசல், உங்களுக்கு தெரியும், 2017ஆம் ஆண்டு ரெண்டாவது வெசல் கொண்டு வந்தவன் நான் இலங்கைக்கு. நானே லோன் போட்டு 1 கோடி லோன் பேங்க் ஆஃப் சிலோன்ல முதலே அந்த லோன் போடப்பட்டது வந்து இதுல என்றால் பிஓசி பேங்க், அது என்ன இடம், நுகேகொடையில. அதுக்கு பிறகு மேனேஜர் நான் சாவகச்சேரிக்கு இடமாற்றம் செய்து வந்தபோது சாவகச்சேரியிலே என்னுடைய சம்பளங்கள் வருகின்ற கரண்ட் அக்கௌண்டை மாற்ற சொல்லி சாவகச்சேரிக்கு மாற்றப்பட்டு சாவகச்சேரியிலே 1 கோடி லோன் போட்டு அதிலே தான் அந்த கார் வேண்டியிருந்தேன். அதிலே இப்போது 60 லட்சம் பே பண்ண மீதம் இருக்கிறது. அப்போது அதையும் விட திருப்பியும் ஒரு 1 கோடி 30 லட்சம் லீசிங் போட்டு சாவகச்சேரியிலே நீங்கள் யாராவது தகவல் அறியும் சட்டம் எனக்கு பேங்குக்கு வேலையுமா எனக்கு தெரியாது, அல்லது உங்களுக்கு ஏதாவது வழிவகை இருந்தால், அல்லது என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் 861803295V, அதை அடித்து கிரிப்பை பார்த்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம் என்னிடம் பணம் இருக்கிறதா இல்லையாண்டு. நேற்று கூட ஒரு அண்ணா ஒரு ஆள் பிரான்சில் இருந்து எனக்கு ஒரு தொகை பணம் 1,32,000 சொச்சன் ரூபா பணம் ஒன்றை எனக்கு வைப்பு செய்திருந்தார். அவரோட நான் தொடர்புல இருந்தது வந்து என்னுடைய போராட்ட காலங்கள்ல. அதற்கு பிறகும் அவர் கோல் எடுத்தா கூட நான் ஆன்சர் பண்றேன். அதான் எனக்கு மிகவும் கவலையான விடயம் என்னென்றால் அந்த அண்ணா கோல் எடுத்தா கூட ஆன்சர் பண்றேன். இப்ப நான் யோசிக்கிறேன், ரோட்ல நான் போய்க்குள்ள என்னோட 70,000 ரூபாய் இருக்கும்போது எனக்கு என்னால் கொடுக்க முடிந்தது ஒரு 5,000 தான். ஒரு ஏழை அம்மா ஒரு ஆளுக்கு கொடுக்க முடிந்தது 70,000 ரூபாயில் 5,000 ரூபாய். ஆனால் எனக்கு பணம் அனுப்புவார்கள் அல்லது தம்பி இந்த காசு, ஆனால் நீ எனக்கு கணக்கு காட்டுறது இல்லடாப்பா, அதை வச்சிரு உன்னுடைய செலவுக்கு என்று தருகிறவர்கள் நீங்கள் நினைக்கக்கூடாத பெரிய கோடான கோடி பணக்காரர்கள் என்று. அவர்கள் எங்கேயாவது கடையிலே வேலை செய்கிறவர்கள் அல்லது சின்ன சின்ன வருமானமுடைய குட்டி கடைகளை பிரான்ஸ் முழுக்க நான் ஏறி பார்த்திருக்கிறேன், யூரோப் ஏறி பார்த்திருக்கிறேன். அவர்கள் பெரிய பணக்காரர்களோ கோடான கோடி பணக்காரர்களோ இல்லை. பணக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் 5% எடுத்து தரமாட்டார்கள். ஆனால் அந்த அண்ணாவோட நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 தரம் தான் கதைத்திருக்கிறேன் என்று அவர் எனக்கு 1,32,000 ரூபாய் போட்டிருந்தார். அதிலே தான் என்னுடைய இப்போ கூட 18,000 ரூபாய்க்கு 2 தரம் பெட்ரோல் அடிச்சிருக்கிறேன்.
BYD Sealion 6 25 kilometre per லிட்டர்லேருந்து 30 வரைக்கும் வேலையும். அப்படி இருந்தும் இரண்டு தடவைகள் 11,000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கிறேன். நான் இப்போது பயணமாகி கொண்டிருக்கிற அந்த காசு அந்த அண்ணாவினுடைய காசு தான். என்னுடைய தனிப்பட்ட பயணத்துக்கு வரவில்லை. டிசிசி மீட்டிங் வந்திருக்கிறேன். நீங்க சாப்பிட வேண்டும், இங்கே நிற்க வேண்டும். எனக்கு கூட உங்களுக்கு நல்லாவே தெரியும், மல்லாத்திலே டிவிஎஸ் கடைக்கு மேலே இருக்கிற அந்த மூன்றாவது இது கௌசல்யா நரேந்திரனுடைய ஆஃபீஸாகவும் என்னுடைய ஆஃபீஸாகவும் இயங்குவதற்கு இலவசமாக தான் தந்திருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்கள், KK ரோட்டிலே ஒரு முழு மாடி ஒரு வீடோட ஒரு ஆஃபீஸ் ஒன்றை நினைத்திருந்தால் மாதம் 1 லட்சம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்க முடியும். மாதம் 1 லட்சம் ரூபா, 1.5 லட்சம் ரூபாய்க்கு அந்த பில்டிங் வந்து அவர்களால் விரும்பினால் வாடகை கொடுக்க முடியும். ஆனால் அவர்கள் என்னோட ஒரு சதம் கூட இன்று வரை வேண்டுவதில்லை. இவன் கரண்ட் பில் கூட கௌசல்யாவிடம் கட்ட சொல்லி கேட்கவில்லை. நான் நினைக்கிறேன் அண்மைய தினங்கள்ல ஒரு 20,000 ரூபாய் இன்னும் அரியர்ஸ் இருக்குன்னு சொல்லி சொன்ன ஞாபகம் இருக்கிறது. கௌசல்யாவை கட்ட சொல்லி இருக்கிறேன். ஏனென்றால் கௌசல்யா வந்து மற்ற சட்டத்தரணிகள் போல் போய் இந்த கஞ்சா கேஸுகள் இந்த அதாவது ஒவ்வொரு சட்டத்தரணிகளுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் கேட்டிருக்கேன் கௌசல்யாட்ட, சரி அவங்க கஞ்சா அடித்தால் அவங்க சரி உங்களுக்கு கிளையண்ட் தானே அம்மா, நீங்கள் போய் செய்யுங்க. இல்லை, நான் அப்படி வழக்குகள் செய்வதில்லை. நியாயமான வழக்குகள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் மட்டும் செய்வேன் என்று. மற்றபடி ஓம் கஞ்சா அடித்தவர் தான் கஞ்சா வித்தவர் தான் என்று தலையாட்டி என்னால் 2500 ரூபா வேண்ட முடியாது என்று ஒவ்வொருத்தரும் சொல்லி, அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பம். இப்ப ஒரு வைத்தியராக என்ன பொறுத்த வரைக்கும் யாராவது என்னிடம் வந்து ஏதாவது கேட்டால் நான் அது கஞ்சா அடிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் மருந்து கட்டுவேன். உயிரை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உயிரும் சமன். ஆனால் சட்டத்தரணியாக ஒவ்வொரு சட்டத்தரணிகளுக்கும் ஒவ்வொரு பாலிசி. இப்போ ஒரு சில பேர் என்னுடைய பாடசாலை நண்பனுடைய அண்ணர் ஒருவர் இருக்கிறார் யாழ்ப்பாணத்துல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எல்லா கஞ்சா கேஸுக்கும் அவர் தான் இறங்குவார். அவரை பார்த்தாலே கஞ்சா அடிச்ச மாதிரி தான் இருப்பார். அப்படியான சட்டத்தரணிகளும் இருக்கிறார்கள், நல்ல சட்டத்தரணிகளும் இருக்கிறார்கள். நீங்கள் கௌசல்யா நரேந்திரனை உங்களுடைய வழக்குகள் நியாயமான வழக்குகள், உங்களுக்கு கௌசல்யா வந்து நியாயமாக அன்றைய தினம் கனடாவிலிருந்து அழைப்பு கொண்டு வந்தது. சட்டத்தரணிகள் ஏமாற்றுகிறார். நான் சொன்னேன் எல்லா சட்டத்தரணிகளும் அப்படி இல்லை, எல்லா வைத்தியர்களும் அப்படி இல்லை. உங்களுக்கு தேவை என்று சொன்னால் கௌசல்யா நரேந்திரனோட தொடர்பு கொண்டு இப்போ கிளிநொச்சியிலிருந்து இப்போது வவுனியாவிலிருந்து கிளையன்ஸ் வந்திருக்கார்கள், கிளிநொச்சியிலிருந்து கிளையன்ஸ் வந்திருக்காரு. அன்றைக்கு எனக்கு நெதர்லாண்ட்ல இருந்து கோல் அடிச்சாங்க. தெய்வலையில வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார், சட்டத்தரணி ஏமாற்றுகிறார், தவணை எடுத்து கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு தவணைக்கும் 75,000 ரூபா 50,000 ரூபா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் சொன்னேன், கொழும்புல இருக்கிற வழக்கு கௌசல்யா வந்து போறேன்றால் கௌசல்யாவை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட், அப்போ கௌசல்யா பஸ்ஸில் வந்து போயிடாதம்மா, ஆகவே அதை டிரான்ஸ்போர்ட் ஒன்று பிடிச்சி தான் வர வேண்டி இருக்கும். ஸோ அந்த கோஸ்ட் எல்லாத்தையும் பிய பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லை. இல்லை எங்களுக்கு வழக்கு முடிய வேணும், நல்ல ஒரு சட்டத்தரணியை பிடிச்சி தாங்க டாக்டர் தான் எனக்கு பேர் கோல் எடுக்கிறவர்கள். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த விடயங்களை வெளிப்படையாகவே சொல்லுகிறேன். என்னென்றால் இப்படியான விடயங்கள் வரைக்கும் நீங்கள் நேரடியாகவே கௌசல்யாவோட போய் கதைச்சு அந்த வழக்குகளை பார்க்கலாம். சில பேர் நினைக்கிறது தனிப்பட்ட காணி கொடுக்கல் வாங்கல்களை டிஎஸோட இருக்கிற பிரச்சனைகளை என்னால் பாராளுமன்றத்தில் கதைக்க முடியும் என்று, அவை என்னால் கதைக்க முடியாது. அதே நேரம் இன்னொரு விடயம், இந்த பண உதவி செய்கிற அண்ணாமாரோட எத்தனையோ பேரோட நான் தொடர்புல இருந்தேன்னா என்னுடைய ஃபோன் தண்ணிக்குள்ள போயிடும். உங்களுக்கே தெரியும், கழுத்துல என்னுடைய ஆப்பிள் லேப்டாப்பையும் ஃபோன் ரெண்டு மூண்டையும் கழுத்துக்குள்ள போட்டுக்கொண்டு தண்ணி அடிபட்டு போயிறாங்க, அன்றைக்கெல்லாம் செத்து போயிருந்தா இன்றைக்கு உங்களுக்கு இந்த குரல் கேட்டி இருக்காது. நினைக்க கவலையா இருக்கிறது. அதை விட கவலையான விடயம், அந்த வைத்தியர்களுடைய வீடியோ ஒன்றை பகிர்ந்திருந்தார்கள் முகப்புத்தகத்துல. நினைக்க கவலையா இருந்தது. அவை அதை பற்றியும் நான் கதைக்க வேணும். ஆறுதலாக ஒரு வீடியோவில் கதைக்கிறேன். ஸோ இந்த வழக்குகள் தொடர்பாக இதுதான் இப்போதைய நிலைமை. இது மார்ச் மாதம் 26ஆம் தேதி என்னுடைய எம்பி வழக்கு மறுபடியும் அழைக்கப்படுகிறது. அது கடவுள் சித்தம் வந்தால் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பேன். இல்லாட்டி நான் உங்களோட தான் யாழ்ப்பாணத்தில் இருப்பேன். நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஸோ உங்களோட இருக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. நான் எல்லாத்தையும் உங்களுக்காக தான் இழந்தேன். ஆகவே இந்த அரசியலில் நான் இருப்பேன். அது எம்பி பதவி போனாலும் சிஎம் பதவி நீங்க தந்தாலும் தராட்டாலும் நியாயத்துக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுவேன். என்னுடைய மனம் கஷ்டப்பட்டு இதுக்கு மேல காணும் சாமி என்று யோசிக்காத வரைக்கும் நான் எப்பவுமே இந்த மக்களுக்காக கட்டாயம் போராடுவேன் என்று சொல்லிக்கொண்டு, வழக்கு விவரங்களை சொல்லையில வழக்குகள் நடக்குதா இல்லையா, உங்களுக்கு ஓகேயா என்று கேட்கிறவர்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை விட எனக்கு வழக்குகள் ஞாபகம் இல்லை. இதை விட பருத்தித்துறையிலே வழக்குகள் இருக்கிறது, கொழும்பிலே வழக்குகள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு இடம் போற போற இடமெல்லாம் வழக்கு போட்டு பார்த்தார்கள். வழக்கு போட்டால் அவன் பயப்படுவான் என்று. வழக்கு என்னை கண்டு பயப்படும். நான் என்றுமே யாருக்கும் துரோகம் செய்ய நினைச்சதும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சகல பேருக்கும், இந்த வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்கிற சகல பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் குற்றவாளி என்றா குற்றவாளி என்று சொல்லி போட்டு 6 மாதம் போய் இருந்துட்டு வந்து நான் தண்டனை அனுபவிச்சுட்டேன்னு சொல்லி நெஞ்ச தூக்குறவன் நான். அதை வச்சு போட்டு அதை விட்டு போட்டு இந்த அரசியலுக்குள்ள, உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த அரசியலுக்குள்ள நான் சல்யூட் அடிப்பேனாக இருந்தால், அரசாங்கத்துக்கு சல்யூட் அடிப்பேனாக இருந்தால் நான் தாராளமாக இந்த வழக்குகளிலிருந்து விடுபடலாம். அப்படித்தான் சகல பேரும் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியர் ஒருவர், பாராளுமன்ற உறுப்பினரும், அவருக்கு வந்து அவருடைய பிரைவேட் சென்டருக்கு பிரச்சனை வரப்போகின்ற போது அரசாங்கத்துக்கு சப்போர்ட். எங்களுடைய பார்சரி ஐயா அவருடைய ஊழல்கள் வழியால வரப்போகின்ற போது அரசாங்கத்துக்கு சப்போர்ட். அதை விட உங்களுக்கு தெரியும், ஒரு டிரைவர் ஒரு ஆள் எரிஞ்சு செத்தது, வாகனம் எரிபட்டது, அரசாங்கத்துக்கு சப்போர்ட். நான் பேரை சொல்லல. ஆனால் ராமநாதன் அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்குமே நல்லா தெரியும், இவனை அப்படி நாங்கள் வளைச்செடுக்க முடியாது என்று. ஆகவே இவன் கொழும்புல போட்ட வழக்கு போடப்பட்ட வழக்குகளில் கூட அவர்கள் சொல்லியிருக்கிறார் போலீசார், டாக்டர் இது ஐயோ இது சின்ன கேஸ் டாக்டர், இதை நாங்கள் கொண்டு போறது எங்களுக்கு மரியாதை இல்லை, ஆனால் மேலே இருந்து அழுத்தம் வருகிறது கொண்டு போங்கண்டு. எந்த அழுத்தத்துக்கும் அடிபணியாத வரலாறு இருக்கிற தமிழினத்துல நாங்கள் அந்த அரசியலை செய்து கொண்டு கோழைகளாகவும் பிச்சைக்காரராகவும் அரசாங்கத்திட்ட போய் கெஞ்சுவதற்காகவும் நான் என்னுடைய எடுத்த கால பின்னுக்கு வைக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நன்றி.
Archuna!
அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி. தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும்.
கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.